நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். அந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக மோவாபியர்கள் கலகம் பண்ணின போது இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் ஆகிய மூன்று ராஜாக்களும் மோவாபியருக்கு விரோதமாக யுத்தத்திற்காக எழும்பி போனார்கள். மூன்று ராஜாக்களுடைய படைகளும் மிருக ஜீவன்களுமாய் அவர்கள் வனாந்தர வழியாய் போனபோது ஏழு நாட்கள் அந்த வனாந்தரத்திலே சுற்றி திரிந்து அவர்களுக்கும் அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாதபடி மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய எலிசாவிடத்திலே வந்து காரியத்தை அவர்கள் விசாரித்த போது எலிசா தீர்க்கதரிசி இப்படி சொன்னார், அவன் சொல்றார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் நீங்கள் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிப்பதற்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று சொன்னார். கர்த்தருடைய பார்வைக்கு இது அற்ப காரியம் என்று சொன்னார். முதலாவது அவர்களிடத்து அவன் சொன்னது, ஆமென் ஸ்தோத்திரம், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்காலை வெட்டுங்க. புரியுதலாம்? விசுவாசத்தோடு நீங்கள் வாய்க்காலை வெட்டுங்க. நீங்கள் எதையும் காண்பதில்லை, காற்றையோ மழையையோ நீங்கள் காண்பதில்லை. ஆனால் உங்களுக்கும் உங்கள் மிருக ஜீவன்களுக்கு உண்டான தண்ணீரை கர்த்தர் இந்த பள்ளத்தாக்கிலே அவர் கொண்டு வருவார் என்று அவன் தீர்க்கதரிசி வாக்குரைத்தார். அவருடைய வார்த்தையின்படியே மறுநாள் காலையிலே ஏதோம் அவன் சோதரம் வழியாக அந்த வனாந்தரம் முழுவதும் தண்ணீரினால் நிரப்பப்பட்டது. தண்ணீரினால் நிரப்பப்பட்டது. மோவாபியரையும் அவர்களுடைய கரங்களிலே தேவன் ஒப்பு கொடுத்தார். அந்த வனாந்தரத்தில் இந்த மூன்று ராஜாக்களும் அவர்களுடைய இராணுவமும் அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீருக்காக தீர்க்கதரிசிக்கு முன்னால் போய் நின்றதைப் போல இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அதை உங்கள் வாழ்க்கையில் செய்வதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் செய்ய வல்லவர் என்பதை விசுவாசியுங்கள். தீர்க்கதரிசி இப்படி சொல்றார், நீங்கள் இந்த பள்ளத்தாக்கில் வாய்க்கால்களை வெட்டுங்க, கர்த்தர் தண்ணீரினால் நிரப்பப் போகிறார் என்று சொன்னால், நம்ம விசுவாசத்தோடு சில காரியங்களை நாம் செய்ய ஆரம்பிக்கிற போது தேவன் அதில் அவர் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். நம்முடைய விசுவாசத்தை முந்தி தேவன் அவர் பார்க்கிறார். இவர்கள் இவ்விதமான ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருந்தபோது கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் அந்த வனாந்தரம் முழுவதும் தண்ணீரை கொண்டு வந்தார். அதே போல இந்த நாளும் தேவ சமூகத்திலிருந்து சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவரிடத்தில் நீங்கள் நிற்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆமென் ஸ்தோத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கு எந்த விதமான வழிகளும் இல்லாமல் இருக்கலாம். ஆமென் ஸ்தோத்திரம். எதுவும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது, நீங்கள் எதையும் காண்பதில்லை, ஆனால் பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். இன்றைக்கும் ஆமென் ஸ்தோத்திரம், நீங்கள் எதிர்பார்க்கிற சில விஷயங்களை பெற்றுக்கொள்கிறதற்குண்டான எந்த சூழ்நிலையும் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் உங்களுக்கு கட்டளையிடுகிற தெய்வம் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்கள் ஜெபத்திற்கு இன்றைக்கு பதிலளிக்கப் போகிறார். சில அற்புதங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். இந்த வார்த்தையினால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆண்டவருடைய நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் தங்குவதாக. ஆமென்.